அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுடைய மனதில் ஏறி அமர்ந்து கொண்டு உங்களை சங்கடத்தில் ஆழ்த்தும். நண்பர்களால் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி பொருளாதார முன்னேற்றத்திற்கு அவ்வளவு அனுசரணையாக இருக்காது. செவ்வாய் 8, 9வது இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சகோதரருக்கு பண உதவி உங்களுக்கு செய்யக்கூடியதாகவும். புதன் 1ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் அதிக நன்மையை அடைவாங்க. மாணவர்கள், ஆசிரியர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வாங்க. குரு 6ஆம் இடத்துல இருக்கார். இல்லாதவர்களுக்கு உதவி செய்து பொதுமக்களின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீங்க. சுக்கிரன் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கசப்பு விலகி இனிமை பொங்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. எந்த காரணம் கொண்டும் தடுத்த வார்த்தைகளை உபயோகிக்காதீங்க. அது உங்களுடைய வியாபாரத்திற்கு வில்லங்கத்தை கொண்டு வரும். ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டில் ஆடம்பரமாக திருமண நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வீங்க. கேது 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. புதிய முதலீடுகள் மூலமாக உங்களுடைய தொழிலை நீங்க விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத பணவரவு குறையக்கூடியதாக இருப்பதால் வீட்டில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்கள் ஆசையால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரக்கூடியதாகவும், சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் ஏற்படும். மிகப்பெரிய சாகசங்களை புரிவீங்க. அதிகாரிகள் நட்பால் ஆதாயம் பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அரசாங்கத்தில் அனுகூலம் உண்டு. புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்பட தாமதமாகும். வெளியூர் பயணங்கள் தாமதப்படும். வீட்டிலேயே இருப்பதால் செலவுகளுக்கு குறையக்கூடியதாகும். பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. மனைவி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். நண்பர்களை சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் உருவாகும்.
அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் அன்றைக்கு தங்களுடைய பாடங்களை அக்கறையுடன் படித்தால் அதிக மதிப்பெண்களை பெற முடியும். உத்தியோகம் மற்றும் தொழில் உங்களுக்கு அபிவிருத்தி நிலையாக இருக்காது. சிலருக்கு பணமுடை ஏற்பதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படும். தொழில் பணியாளர்களை ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்தி குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எல்லா நிகழ்வுகளுமே தாமதப்படும். வீட்டில் இருப்பது மகிழ்ச்சியை வர வரைக்கும் பெரியோர்களின் ஆசி மற்றும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு ஆகியவற்றால் நல்ல ஒரு மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். உறவுகள், நண்பர்கள் மற்றும் உதவிகள் உங்களுக்கு தடைப்படும். எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படும். கடின உழைப்பு எப்பொழுதுமே உங்களுடைய பையை பணத்தால் நிரப்பக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவது நல்லதல்ல. அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகள் விலகினால் உங்களுடைய பணியில எதிர்பார்த்த உயர்வுகள் இருக்கும். சம்பாதிக்கும் திறன் மேம்படும். சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலை, மனோபயம் நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படலாம். சகோதரர்களுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டில் களை கட்டக்கூடியதாகும். திருமண முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். பணிகளை நல்லபடி முடிப்பதில் உங்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் இப்பொழுது கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் நன்றாக நடக்கும். முக்கிய பிரமுகர்கள் வாடிக்கையாளர்களின் அறிமுகமாவாங்க. சக வியாபாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள் உற்சாகமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 29, 20. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 4, 6. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இனிமையான பேசும் தன்மையும் தனிமையை நாடி சிந்தித்து கொண்டிருக்கும் இயல்பு கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த தனவரவு பெறக்கூடியதாக இருக்கு. தாய் வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. குடும்ப நிலை எந்த ஒரு சிக்கல்களையும் சமாளிக்க மனதிடம் ஏற்படலாம். உங்களுடைய தொழில் துறையில வியாபாரிகள் தங்களுடைய தொழில் விரிவாக்க முயற்சிகளில் பொறுமையாக இருக்க வேண்டும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிகளை மிகப்பெரிய ஒரு கூடுதல் கவனத்துடன் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கட்டுமான பணிகளை நேரில் பார்வை செய்ய வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவினருக்கு தொழிலில் புதிய ஒரு தொடர்புகள் ஏற்படக்கூடும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதிய நண்பர்கள் மூலம் கல்வி சார்ந்த விஷயங்களில் நன்மை ஏற்படலாம். வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுது சுகாதாரமான சூழல்ல உணவு, தண்ணீர் உள்ளிட்ட பானங்களை பருகுவது அவசியம். சகோதர சகோதரிகளுக்கு பல்வேறு பரிசு பொருட்களை அளித்து அவர்கள் மனம் மகிழ செய்தால் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. ராசியில புதன் தன வாக்கு, குடும்பஸ்தானத்துல சூரியன், தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிரன் சனி, சுகஸ்தானத்துல ராகு, ரண ருண ரேகஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். உங்களுடைய மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்பட நீங்கும். நெருக்கடியான சந்தர்ப்பங்களில் உதவிகள் கிடைப்பது கடினமாக உங்களுக்கு இருக்கலாம். எந்த ஒரு காரியங்களிலும் ஈடுபட்டாலும் மன தடுமாற்றம் இல்லாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை ஏற்படலாம். வீண் அலைச்சல் ஏற்படக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரிகள் கூறிய வேலைகளை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படும். சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படும். கணவன் மனைவி அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு மன தடுமாற்றம் இல்லாமல் எதையும் செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையான உதவிகள் கிடைப்பது உங்களுக்கு தாமதப்படலாம். வீண் அலைச்சல் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் இல்லாமல் பாடங்களை படிப்பது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. சக மாணவர்களிடம் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்படிப்பட்டாவது செய்து விடுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கு. உங்களது ஆலோசனைகளை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவாங்க. ஆன்மீக நாட்டம் உண்டாகலாம். வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில ஆர்வம் உண்டாகக்கூடியதாக இருக்கு.
புதிய வகுப்பு மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முயற்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த வாரம் சுப காரியங்களில் கலந்து கொள்ள நேரிடலாம். காரிய வெற்றி உண்டாகும். இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடியக்கூடும். தேவையற்ற கவலைகள் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதை விட்டு விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பைரவரை வழிபட்டு வணங்குவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.